இப்போ வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல என்ன பண்ண போகிறோம்னா திருவாதிரை களி பண்ண போகிறோம். அதுக்கு நான் சாப்பாட்டு அரிசி இந்த மாரி ஒரு அழாக்கில் எதில் வேணுமோ டம்ளர்லேயோ எடுத்துக்கலாம். தலை தட்டி எடுத்துக்கணும். இதுக்கு கும்பாரமாக இந்தமாரி சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பருப்பு போட்டுருந்தா போதும், பயத்தம் பருப்பு. இப்போ இதை வந்து வறுக்கணும். நல்லா பொரிய அரிசி மாரி வறுக்கணும். பொரிய அரிசி மாரி வறுத்துட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணணும். இப்போ இதை நல்லா வறுக்கணும். நல்லா பொரிய அரிசி மாரி வறு வறுபட்டு வரணும். வறுபட்டு வரட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம களிக்கு உண்டான அரிசியும் பருப்பும் நம்ம வறுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க, இன்னும் கூட வறுபடணும். இதுக்கு என்ன மெஷர்மெண்ட் அளவு அப்படின்னா, இங்கே அரிசி அரிசியும் பருப்பும் சேர்ந்து கும்பாரமாக ஒரு அழாக்கோ ஒரு டம்ளரோ எடுத்துக்கிறோம்னா ஒன்று is to ரெண்டு is to மூணு அப்படிம்பா. இது வந்து இது ஒரு பங்கு போடணும். ஒரு ஒன்று ஒன்று போட்டோம்னா ரெண்டு பங்கு வெல்லம், ஆனால் துருவின வெல்லம் ரெண்டு பங்கு தலை தட்டி போட்டால் போதும். அதேமாரி தலையை தட்டி மூணு பங்கு ஜலம் வைக்கணும். இதுதான் ஒன்று is to ரெண்டு is to மூணு அப்படின்ட்டு. அந்த ஜலம் வந்து அவாவா அரிசியுடைய தரத்துக்கு தகுந்த மாரி வைக்கணும். சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் மூணு, இதே மாவு பச்சரிசி அப்படின்னாக்க ரெண்டே கால்லேருந்து ரெண்டே கால் தான், இல்லைன்னா ரெண்டரை வரைக்கும் வைக்கலாம். அதுதான் கணக்கு இதுக்கு வந்து. இது நல்லா இன்னும் வறுபடணும். சிம்மில் வச்சு வறுத்துட்டேன்னா நம்ம ரெண்டும் ஒன்றா வறுக்கிறோம். அரிசியும் பைத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா வறுக்கிறதுனால ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இல்லை சிம்மில் வச்சு வறுத்துட்டோம்னா ஈவனாக வறுபடணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா இந்த பருப்பெல்லாம் கருகி போயிடும். கோல்டன் கலர் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தாம்பாளத்தில் கொட்டி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கணும். நைஸ் ரவா, பாம்பே ரவா பதத்துக்கு பொடி பண்ணிக்கணும். இதை வந்து சலிக்கணும் அப்படிங்கிற அர்த்தங்கள்லாம் கிடையாது, அவசியம் கிடையாது. மாவு தனியாக இது கிடையாது, பைண்டிங்காக வராது. பைண்டிங் ஏஜென்ட் மாரி இது கூட மாவும் அந்த ரவையும் கலந்து ஒன்றா வரணும். இந்தமாரி வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். பார்த்தீங்களா? இன்னும் வரணும், இன்னும் வறுபடணும். இது போகாது. பொங்கல் அப்படின்னா இந்த ஸ்டேஜ் போதும். நம்ம பொங்கல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜ் போதும்.
நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, காய்கறியை கூட முத நாளே நறுக்கி வச்சுக்கலாம். ஆனால் அலம்ப முடியாது. அலம்பினா சில காய்கறிகள்லாம் அழுகி போயிடும், தண்ணியிலையும் ஊற வைக்க முடியாது. அந்த மாரி இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வறுபட்டு வறுத்துக்கிறேன். அதேமாரி உங்களுக்கு வந்து இந்த மாரி அரிசியும் வறுத்து உடச்சி அதை எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் துருவி டப்பாயில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாரி தேங்காயை உடச்சிட்டு, ஃப்ரெஷ்ஷான தேங்காயை உடச்சிட்டு, குளிச்சுட்டு தேங்காயை உடச்சிட்டு அந்த சாமான் இருக்குது பார்த்தீங்களா, சாம்பார் பொடிக்கு அரைச்சி விடுறதுக்கு அரைச்சி விடுவோம் இல்லையா, இந்த ஏழுகறி பூட்டுக்கு, அதையும் வறுத்து வச்சுக்கலாம். காலம்பரை ஏஞ்சோம்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், அந்த களியை வச்சுடணும். ஒரு ப ஒரு அடுப்பில் காய்கறியை போட்டுடணும், இன்னொரு அடுப்பில் பருப்பை போடணும். பருப்பு வெந்துட்டுருக்கும் அந்த பக்கம், இந்த பக்கம் காய்கறியும் வெந்துடும், இந்த பக்கம் களியும் நம்ம ரெடி பண்ணிடுவோம். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சதை அதை தனியாக அரைச்சிடுவோம். ஸோ ஒரே டயத்தில் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வேலை ஆகிடும். அந்தமாரி ஒரு ரெண்டு மூணு குக்கரு, ரெண்டு மூணு அடுப்பு இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு இந்த மாதிரி பண்ணலாம். இப்போது இது வறுபட்ட வருது போதும். இப்போ இது கொஞ்ச நேரம் இதில் இருந்தால் போதும். இது நல்லா ஆறின உடனே நான் பவுட்ரு பண்ணணும். நம்ம வந்து இந்தமாரி தாம்பாளத்தில் நல்லா கொட்டின்னு இருக்கேன். நல்லா இது ஆறணும். ஆறி தான் பவுட்ரு பண்ணணும். ஆறாமல் பவுட்ரு பண்ணினோம்னா மிக்சியில் ஃபுல்லாக அப்படியே ஒட்டின்னுடும், எதிர்பார்த்த ரிசல்ட் வராது. இது நல்லா ஆறணும். இப்போ வந்து நான் இதில் தான் களி பண்ண போகிறேன். இது வந்து ட்ரைப்ளை குக்கர், அடி அடி பிடிக்காமல் இருக்கும். அது மூணு லிட்டர் குக்கர். இதேமாரி நீங்களும் வாங்கி வச்சுட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுமாரி அடி பிடிக்காமல் இந்த டேரெக்டாக வச்சு பண்ணுறதுக்குலாம் அது வசதியாக இருக்கும். இப்போ நான் வந்து களிக்கு என்ன ஜலம் எடுக்க போகிறேன்னா, எந்த டம்ளரில் நான் அரிசி எடுத்துட்டேனோ அதிலேயே அளந்துக்கிறேன். நான் மூணு வைக்கணும் ஜலம். ஒன்றுக்கு மூணுன்னு சொன்னேன் இல்லையா, மூணு வைக்கணும், மூணு பங்கு. இதே இதில் ரெண்டு பங்கு வெல்லம், அப்புறம் ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, ஜாதிக்காய் பொடி, என்ன பொடி இருக்கோ அதெல்லாம் இதில் போட்டுக்கணும். அப்புறம் நான் வந்து கொப்பரை தேங்காய் நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போடுறேன் தேவையான அளவு.
இப்போ இந்த ஜலம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம களிக்கு வச்ச ஜலம் வந்து நல்லா கொதிக்கிறது. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை பவுட்ரு பண்ணி வருத்தம் இல்லையா அரிசி பருப்பேன், இதை பவுட்ரு பண்ணினோம் இல்லையா, அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை கொட்டணும். அப்படி ஒரு கலரி விட்டுட்டு நீங்கள் சிம்மிலேயே ஒரு ரெண்டு விசில் வச்சேன்னா நல்லா வந்து வந்துடும். இப்போ என்னென்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நெய் விடுறோம். நெய் அதுக்கப்புறமா களி ரெடியானதுக்கப்புறம் மறுபடியும் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இந்த மூடியை போட்டு மூடி நல்லா ஒரு விசில், ரொம்ப கொஞ்சம் குழம்பா போகணுன்னா ரெண்டு விசில், இல்லை அரிசியோட குவாலிட்டிக்கு தகுந்த மாரி நீங்கள் வச்சுக்கணும். ஆனால் சிம்மிலேயே வைங்கோ. இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட் எப்படி இருக்குனாக்கா, நம்ம இல்பச்சட்டியில் நல்லா ஒரு உருளிலேயோ ஏதோ ஒன்றுத்தில் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கலரிட்டு அதை அப்படியே ஒரு ஏனத்தில் எவசலர் பாத்திரத்தில் கொட்டி குக்கரில் ஜலத்தை வச்சு அதை இந்த இந்த மிக்ஸு கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் வச்சு ஒரு தட்டை போட்டு மூடிட்டு நல்லா அதில் ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டு அதில் வந்து இந்த அடி பிடிக்கும் அப்படிங்கிற அந்த பயமே கிடையாது. வெந்ததோ வேகலையோ அப்படிங்கிற எதுவும் கிடையாது. யங்ஸ்டர்ஸ்க்காக நான் சொல்கிறேன் இந்த மெத்தடை. நம்ம இந்தமாரி பண்ணிடலாம். வெண்கலம் பானையிலையும் பண்ணிடலாம், உருளியிலையும் பண்ணிடலாம், எதில் வேணாலும் பண்ணிடலாம், நம்ம விருப்பம்தான். இது வந்து நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விசில் விடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் உங்கள் அரிசியோட குவாலிட்டிக்கு தகுந்தாப்புல விசில் விட்டுக்கோங்க. ரெடியாகி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம திருவாதிரை களி இதில் வச்சோம் இல்லையா, எப்படி வந்திருக்குன்ட்டு பார்ப்போம். விசில் அடங்கிடுத்து நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு கலரு கலரி விட்டுடுவோம். பற்றியில் ஆறினோடனே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதுக்கு நம்ம எவ்வளோ விருப்பப்படுறோமோ அவ்வளோ நெய்யை விட்டுக்கலாம். நெய் இதுக்கு அதிக நெய் சக்கரை பொங்கல் மாரிலாம் தேவைப்படாது. இந்தமாரி கலரி விட்டுக்க வேண்டியதுதான். இப்போ நான் வந்து கொஞ்சமாக சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன்.
இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. இதுக்கு வந்து திராட்சை அதெல்லாம் போடுற பழக்கம் கிடையாது. முந்திரி பருப்பு போடுறதுன்னா போடலாம், ஆப்ஷன். நான் வந்து முந்திரி பருப்பை வறுத்து போட போகிறேன். இப்போ நான் நெய் வச்சுருக்கேன். நெய் சூடாகிட்டு இதில் நான் முந்திரி பருப்பை வறுக்கிறேன். திராட்சை அதெல்லாம் போடுற வழக்கம் கிடையாது, முந்திரி தான் போடுவா. இது முந்திரி வறுபட்டு வரட்டும். முந்திரி நல்லா வறுபட்டு விடுது, இந்த சூட்லேயே வறுபட்டுடும். நான் இதில் ரெண்டு நெய்வேத்தியத்துக்காக போட்டுட்டு மீதியை களியில் போடுறேன். இந்த நெய்யோடு போட்டுடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய திருவாதிரை களி ரெடியாயிட்டு. நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.